அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழியின் பத்தாவது நாள். ஆண்டாள் நாச்சியார் எழுதிய திருப்பாவையின் பத்தாம் பாசுரத்தையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கலாம். நோற்று ஸ்வர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்ற துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திறவேலோர் எம்பாவாய் என்று ரொம்ப அழகா இந்த பாடலை எழுதியிருக்காங்க ஆண்டாள் நாச்சியார். உறங்குகின்ற தோழியை எழுப்புறாங்க இல்லைங்களா? ஆனா அந்த தோழி இன்னமும் எழுந்து வரல. அவங்கள கொஞ்சம் கிண்டல் பண்ணா அந்த கோவத்திலேயாவது எழுந்து வராங்களான்னு பாக்கறதுக்கு தான் இந்த பாடலை எழுதியிருக்காங்க. நோற்று ஸ்வர்க்கம் புகுகின்ற அம்மனாய். உண்மையிலேயே இவள் திருமாலை அடைந்து சொர்க்கத்துல இருக்கிற மாதிரி கனவு கண்டு நீண்ட உறக்கத்துல இருக்காளோ? நம்ம எல்லாருக்கும் எது விருப்பமாக இருக்கும்? இந்த மனித வாழ்வு முடிந்தவுடன் சொர்க்கத்தை போய் சேரணும் அப்படிங்கிறது தான். அதனால சொர்க்கத்தை அடைந்து விட்டோம் என்று கனவு கண்டு இன்னும் அந்த பெண் எழுந்திருக்காம இருக்காளோ என்று ஆண்டாள் நாச்சியார் சொல்றாங்க. மாற்றமும் தாராரோ. இந்த மாதிரி நீ உறக்கத்திலேயே இருந்தன்னு வச்சுக்கோங்க, உன் வாழ்க்கையில எந்த மாற்றமும் நடக்காது. நீ எழுந்து வந்து இறைவனுடைய நாமத்தை சொல்லி அவரை வழிபட்டால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் எல்லாம் நடக்கும். எழுந்து வா பெண்ணே என்கிறார். வாசல் திறவாதார். இவ்வளோ தூரம் நாங்க எழுப்பியும் உங்க அம்மாவும் கூப்பிட்டோம், நீ இன்னும் எழுந்து வந்து எங்களுக்கு வாசல் திறக்கவில்லையே. நாற்ற துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால். நாங்கெல்லாம் எங்க போறோம் தெரியுமா? நாராயணன் கிட்ட பறை வாங்கறதுக்காக போறோம். அதனாலதான் உன்னையும் சேர்த்து கூட்டிட்டு போலான்னு உனக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். அதற்காகத்தான் உன்னை எழுப்புகின்றோம் என்று சொல்லி நாராயணனை எப்படி வர்ணிச்சிருக்காங்கன்னா, நாற்ற துழாய்முடி நாராயணன், துளசியினுடைய வாசம் வீசக்கூடிய கூந்தலை உடைய நாராயணன் என்று ரொம்ப அழகா இங்க வர்ணிச்சிருக்காங்க. அந்த நாராயணன் தான் நமக்கு என்ன கொடுக்கணும்? பறை கொடுக்க வேண்டும். அதனால நீ எங்களோடு இணைந்து வா பெண்ணே, நாம் நாராயணன் கிட்ட போய் நமக்கு தேவையான பறையை வாங்குவோம் என்று அழைக்கிறார். பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் விழுந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தந்தானோ. திருமாலினுடைய ராம அவதாரத்தை சொல்லியிருக்காங்க. ராம அவதாரத்துல கும்பகர்ணனை வதம் பண்ணும் பொழுது கும்பகர்ணன் அந்த உறக்கத்தை உனக்கு கொடுத்துட்டு போயிட்டானோ என்று கேட்கிறார். ஏன்னா உறக்கத்திற்கெல்லாம் மன்னன் யாரு? கும்பகர்ணன். ரொம்ப நேரம் தூங்குறவங்கள நம்ம என்ன சொல்லுவோம்? ஏன் இப்படி கும்பகர்ணன் மாதிரி தூங்குற அப்படின்னு தானே கேட்போம். அதனால உறக்கத்திற்கெல்லாம் அரசனாகிய அந்த கும்பகர்ணன் ராமனிடம் தோற்று போனப்போ அந்த உறக்கத்தை உன்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டானோ, அதனாலதான் நீ இன்னும் எழுந்திருக்காம உறங்கிக்கிட்டே இருக்கியோ என்று கேட்கிறார். ஆற்ற அனந்தல் உடையாய், இறைவனை வழிபடுவதில் பேராற்றல் உடையவளே, திருமாலின் மீது அன்பு அதிகமாக வைத்தவளே, ஆனா இன்னும் எழுந்திருக்காம உறங்குறியே. அருங்கலமே, அழகிய பெண்ணே, தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். ரொம்ப நல்ல பெண்ணா வந்து எங்களுக்காக இந்த வாசக்கதவை திறந்து எங்களோடு மார்கழி நீராட வருவாயா தோழி என்று அழைப்பதை போல ரொம்ப அருமையா எழுதியிருக்காங்க ஆண்டாள் நாச்சியார். நாளை மற்றும் ஒரு திருப்பாவையோடு உங்களை எல்லாம் வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.